வந்தது. உள்ளேருந்து இப்படி தான் போவாங்க, கழனி வழியா போனோம். அப்போ ரோடு சாலை போடுற நேரத்தில் ஊரில் பெரியவங்க கிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம குருநாதர், இன்னும் வெள்ளை கச்சப்பாளையம் முதலியார் அவங்களாம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் 1 கிலோமீட்டர் நடந்து கூட போய்க்கிறோம், ஊரில் உள்ள ரோடு போட்டாங்கன்னா வண்டி பறக்கணும்னு அன்றைக்கே கண்டுபிடிச்சிக்கிறாங்க. 1 கிலோமீட்டர் நாங்கள் நடந்து கூட போய் பஸ் ஏறிக்கிறோம், அப்படியே போட்டோம்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவங்க ஒத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா ரோடு இப்படி போயிருக்கும். இப்படி போயிருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த நிதானமாக இப்போ எத்தனை ஆரன் சத்தம் கேட்டிருக்கோம், எத்தனை என்ன ஆம்புலன்ஸ் ஓடும், இது பறக்கும், லாரி பறக்கும், எப்படி போயிருக்கோம். இன்னைக்கு மெயின் ரோட்டில், செம்பாக்கம் மெயின் ரோட்டில் நிற்க முடியுமா? ஒரு 5 நிமிஷத்தில் 500 வண்டி போயிடுது. அவ்வளோ டெவலப் ஆகி போச்சு. அப்போ ஊரில் அப்போ பார்த்தாங்க பெரியவங்க, நிதானமாக அமைதியாக வழிபாட்டுக்குன்னு ஒரு ஊர் இருக்கணும்ட்டு இந்த மாதிரி நம்ம, ஏன்னா முழுக்க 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 செம்பாக்கம் வழிபாட்டுக்குரிய ஊர். எல்லார் வீட்லேயும் விநாயகர் இருக்கும், எல்லார் வீட்லேயும் லிங்கம் இருக்கும், வச்சு வழிபடுவார்கள். ஒருவேளை இன்னைக்கு வீட்டில் வழிபட முடியலையா, எழுந்து வந்து தெரு பிள்ளையார் கும்பிடு. தறி நெச்சிட்டு பாவு ஓடுவாங்க. அந்த நேரம் கூட சாமி பார்க்காத இருக்கக்கூடாதுன்னு பாவு ஓடினே தெரு பிள்ளையாரை பார்ப்பாங்களாம். அதுக்கு தான் தெரு பிள்ளையார் வச்சது. வீட்டு உள்ள தறி நெச்சிங்கன்னா வீட்டு பிள்ளையாரை பார்த்து இன்னும் தறி நெப்பாங்க, பஞ்சாயத்தரை சொல்லிக்கின்னு தறி நெக்கின 5 எழுத்து சொல்லிக்கின்னு நெப்பாங்க. அந்த துணியை கட்டுறது கூட எவ்வளோ புண்ணியம் பண்ணிடணும் பாருங்க. அவங்க நெய்ச்ச துணியை ஒருத்தன் வாங்கி கட்டணும்னா அவன் எவ்வளோ புண்ணியம் பண்ணிடணும், 5 எழுத்து சொல்லி நெச்சது. அந்த நேரமும் சாமி நினச்சிக்கினே பஞ்சாயத்தில் சொல்லினே தறி நெப்பாங்க. தறி நெச்சாச்சு, வெளியே எழுந்து வந்து பாவு போடணும், சாமிக்கு நம்மளுக்கு தொடர்பு போயிடுமே. வெயிடா தெருவுக்கு 2 பக்கம் பிள்ளையார, இந்த பக்கம் பாவு ஓடும்போது அந்த பக்கம் பார்த்துன்னு நம்ம நேரத்துக்கு நினச்சிக்கணும், இதுக்கு தான் பிள்ளையார வச்சது எங்கள் தெருவில். இந்த பக்கம் பாவு ஓடும்போது இந்த பக்கம் பிள்ளையார பார்த்துன்னு கண்ணுல சாமி பார்க்காத இருக்கக்கூடாது. அப்படி வைத்து வழிபட்ட ஊர் செம்பாக்கம். எல்லையில்லாத பெரிய மகான்கள் உருவாகின பூமி. இதுல இருக்கிறவங்க எல்லாருமே திருநீரும் ருத்ராட்சமும் பிறவிலே உண்டு. புதுசா கத்துக்கணும் இல்லை, இயல்பாவே அவங்க வளர்ற குடும்பத்திலே அது உண்டு. அப்படி புண்ணியம் பண்ண பூமியில நம்ம வந்து சேர்ந்துருக்கிறோம். பாம்பன் சுவாமிகள் சொல்ற மாதிரி இப்பிறவியிலேயே அந்த நிலையை அடைவோம் என்பது உறுதி செய்தாதான் நம்ம சைவர். அதற்கான முயற்சி தான் இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்ட இந்த சத்சங்கத்துடைய இது.